Praise the Lord. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கிருபையுள்ள தேவன் ஆச்சரியமாக நம்மை நடத்துகிறார். ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு பகலும் அவருடைய கண்காணிப்பிலே நாம் காணப்படுகிறோம். அவர் உறங்காமல் தூங்காமல் நம்மை பாதுகாக்கிறவர். அவர் நம்மை வழிநடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி யோசுவாவின் புத்தகம் பத்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக, உன் கைகளில் அவர்களை ஒப்புக் கொடுத்தேன், அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்றார். இஸ்ரவேலருக்கும் கிபியோனின் குடிகளுக்கும் ஒரு உடன்படிக்கை உண்டாயிருந்தது. இப்போது கிபியோனின் குடிகள் மேல் ஐந்து ராஜாக்கள், எமோரியரின் ராஜாக்கள் யுத்தத்திற்கு வருகிறார்கள். அப்போது அவர்கள் யோசுவாவின் உதவியை நாடினார்கள். அப்படியே இஸ்ரவேலின் பராக்கிரமசாலிகள் அந்த ஐந்து ராஜாக்களையும் எதிர்க்கும்படியாக தீவிரமாய் அங்கு போகிறார்கள். யோசுவா ஆண்டவரை நோக்கி முறையிட்டான். அப்போது ஆண்டவர் யோசுவாவிடத்திலே சொன்னார், அவர்களுக்கு நீ பயப்பட வேண்டாம், அவர்களுக்கு நீ பயப்பட வேண்டாம், உன் கைகளில் அவர்களை ஒப்புக் கொடுத்தேன் என்று சொல்லுகிறத பார்க்க. ஐந்து ராஜாக்கள், திரளான கூட்டம், ஏராளமான சேவகர்கள். ஆனாலும் ஆண்டவர் சொன்னார், அவர்களை உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்று. இன்றைக்கும் அவ்விதமாகத்தான் நமக்கு எதிராக ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம். ஆனால் ஆண்டவருடைய ஜனம் மனம் தளர்ந்து போகக்கூடாது. நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஆண்டவரில் பலப்பட வேண்டும். ஆண்டவரில் தைரியப்பட வேண்டும். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்கிற ஒரு நிச்சயம் தேவ பிள்ளைகளாகிய நமக்கு உண்டாக வேண்டும் என்று பார்க்கிறோம். உபாகமம் இருபதாம் அதிகாரம் முதல் வசனத்தில் மோசேயின் மூலமாக ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இவ்விதமாக சொல்லிக் கொடுக்கிறார். நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்பட்டு போகையில் குதிரைகளையும் ரதங்களையும் உன்னிலும் பெரிய கூட்டமாகிய ஜனங்களையும் கண்டால், குதிரைகளையும் ரதங்களையும் உன்னிலும் பெரிய கூட்டமாகிய ரதங்களையும் கண்டால் அவர்களுக்கு பயப்படாயாக. உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட இருக்கிறார். ஆம், சத்துரு நம்மை விட பலத்திருக்கும் போது நாம் பயப்படக்கூடாது. நாம் நோக்கி பார்க்க வேண்டியது நம்மை வழிநடத்தி வந்த ஆண்டவரே. அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற தைரியத்தில் நாம் முன்னேறும் போது நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர், நமக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிறவர் நிச்சயமாக நமக்கு ஜெயம் தந்து நம்மை வழிநடத்துவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஜெபிப்போம். கிருபை இரக்கமும் உள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக நன்றி சொல்கிறோம். யுத்தத்தில் ஜெயம் கொடுக்கிறவர் நீர். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். ஜெயம் கர்த்தரால் வரும். உம்மாலே வருகிற ஜெயத்தை உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கொடுத்து வழி நடத்தும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். கூட இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.